ஒரு காலத்தில் ரொம்பவே அருமையான விவசாய பூமியாக இருந்த திருப்பூர் நகரம் இன்னைக்கு நெருக்கடி மிகுந்த தொழில் நகரமாக மாறியிருக்கு. திருப்பூர்னு சொன்னதுமே நினைவுக்கு வர்றது பனியன்கள், ஸ்பின்னிங் மில்கள், ஜின்னிங் ஃபேக்டரிகள். பல மாவட்டங்கள் மற்றும் பல மாநிலங்கள்ல இருந்து குடியேறிய மக்கள், சம்பளமும் உயர்ந்து மக்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்வதால் திருப்பூரை நோக்கி படையெடுக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் வருது. அதே போல் குற்றங்களும் பெருகி வருது. இங்கே தான் செக்ஸ்ன்றது கடையில் வாங்குறது போல் மலிவாயிடுச்சு. அன்றைய காலகட்டத்தில் ஒருத்தர் பனியன் கம்பெனி ஆரம்பித்தா அவருடைய சொந்தக்காரங்களும் அவருடைய ஊரை சேர்ந்தவங்களும் இது நம்ம ஃபேக்டரி அப்படின்ற மனநிலையோட வேலை பார்த்தாங்க. அப்போது உறவுகளுடைய பிணைப்பு நல்லாவே இருந்தது. தப்பு செய்ய பயப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய கம்பெனிகள் ஆயிடுச்சு. அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், ஏன் வெளிநாடுன்னு தொழில் பறந்து விரிந்தது. அங்கே பிரச்சனைகளும் அதிகமாக வளர ஆரம்பிச்சது. அது வரைக்கும் அமைதியாக இயங்கிய நகரம் இப்போ பெருகிய மக்கள் தொகையால் மூச்சு திணற ஆரம்பிச்சிருக்கு. கல்யாணத்துக்கு காசு சேர்க்கறதுக்காகவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு வரும் பெண்கள் கண்ட கருமாந்திரங்களையும் பொறுத்தாக வேண்டிய கொடூரம். அதுக்கு மறுத்தா வேலை கிடையாது. மிரட்டலுக்கு பயந்து மனதாலையும் உடம்பாலையும் மரத்து போயிடுறாங்க. இங்கே செக்ஸ்ன்றது போகிற போக்கில் கிடைக்குது. கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் அற்ப சுகம் அனுபவிக்கப்படுது. அவசர கதியில் நடக்குது. பெண்களை ஆண்கள் நாசம் செய்கிறது, ஆண்களை பெண்கள் நாசம் செய்கிறது, பெண்களை பெண்களே நாசம் செஞ்சுக்கிறதுன்னு திக்கற்று திரியுது காமம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பு காட்டாதது தான். அலட்சியப்படுத்துகிற மனைவி, அவசர கணவன் போன்றவைகளும் இதுக்கு காரணமாக இருக்கு. அதை விட பணம் ஒன்னே குறியா இருக்கிறவங்களுக்கு வேலை, வீடு, வீடை விட்டா வேலை அப்படின்ற இயந்திரத்தனமான வாழ்க்கை ஆயிடுது. பணம் ஒன்று மட்டுமே வாழ்க்கையாக வாழ்கிற தம்பதியினர் சராசரி வாழ்க்கையை குறித்து சிந்திக்கிறதே இல்லை. இதில் தான் கணவன் இல்லைனா மனைவி திசை மாறி போகும் நிலை ஏற்படுது. இதை பற்றி ஒருத்தர் சொல்லும்போது, என்னுடைய ஒய்ஃப் ஒரு தடவை கூட உடல் உறவின் போது லைட் போட அனுமதிச்சது இல்லை அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்கிறாரு. இதனால் கணவன் தன்னுடைய இச்சைக்கு மாற்று இடம் தேடி போகிறான். செக்ஸை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் தீர்க்கப்படாவிட்டால் மன அழுத்தம் உண்டாகும். இல்லைனா மாற்று தீர்வை தேடி பயணம் தொடருது. இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் பொருந்தும். அதே போல் மனைவியை ரசிக்காம அவசர கதியில செயல்படுற கணவனால் பாதிக்கப்படுற மனைவிகள் தங்களை ரசிக்கிற ஆண்கள் கிட்ட ஈஸியாக விழுந்துடுறாங்க. இங்கே எனக்கு மட்டும்தான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்படி நினைச்சா அது அவங்களுடைய வாழ்க்கையில பல மரண வழிகளை ஏற்படுத்திடுது. சில நேரங்களில் சிறிய மனமாற்றம் பெரிய நிகழ்வுகளை ஏற்படுத்திடுது. அதே சிறிய மனமாற்றம் பெரிய மனமகிழ்ச்சியை ஏற்படுத்திடுது. தீர்வை ஏற்படுத்த நினைக்கிறவங்க மனநிலையில மட்டுமே மாற்றங்கள் இருக்கு. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் கருத்து கூற விரும்பினா கமெண்ட் பாக்ஸ் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.